கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவா சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு அடியனாகிய அஸ்ட்ரோகே ஐயங்காராகிய நான் ஐயா அரியர் சர்மா அவர்களும் இந்த வருஷம் எப்படி இருக்குது ஆங்கில புத்தாண்டு பொதுவாகவே நம்ம வந்து தமிழ் மாதங்களையும் தமிழ் வருஷங்களையும் தான் கடைபிடிக்கிறது ஆனால் உலகம் இருக்கக்கூடிய நிலைமையின் காரணமாகவும் உலகத்தின் தத் தத்துவத்தின் காரணமாகவும் ஆங்கில ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது பொதுவாக இந்தியாவுக்கு எப்படி இருக்கும் நம்முடைய நாட்டுக்கு எப்படி இருக்கும் பொதுவான பயிற்சிகள் என்னென்ன வருட கிரகங்களுடைய பயிற்சி அதாவது குரு சனி ராகு கேது இவர்களுடைய பயிற்சிகள் இருக்கா இது என்ன அளவுக்கு ஒரு ஒரு ராசியும் தாக்கும் பாதிக்கும் அப்படின்றதையும் என்னென்ன ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதையும் ஒன்று ஒன்றாக வருஷப்படுத்தி பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வருஷத்தில் என்னென்ன கோச்சார மாற்றங்கள் இருக்குது அதாவது வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்டே கேட்போம் நம்ம இப்போ பார்க்குறது ஆங்கில வருடம் இப்போ இந்த வாக்கியப்படி இந்த வருஷம் அதாப்பட்டது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளில் மூணு கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பகவானானவர் கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு மாறுறாரு அப்போ இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு பெயர்ச்சி அப்படின்னாக்க மார்ச்சில் பெயரக்கூடியவர் சனி பகவான் பெயர்றாரு சரி அதுக்கு அடுத்த பெயர்ச்சி என்ன இருக்குது அப்படின்னாக்க தனக்காரகனான புத்திரக்காரகனான பிரகஸ்பதியான அந்தன கிரகமான குரு பகவான் இந்த ட்ரிப்பு வாக்கிய கணிதப்படி ரெண்டு முறை பெயர்றாரு சரி ஃபஸ்ட்டு முறை பெயர்றது இப்போ அவர் இருக்கிறது அப்படின்றத பொறுத்தளவுக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி மிதுனத்தில் இருக்கார் அதில் வக்ரத்தில் இருக்கார் அடுத்தது இவர் மாறக்கூடியது கற்கடகத்துக்கு போகிறாரு கற்கடகத்தில் அங்கே உச்சம் பெற்று இருக்கார் ஏற்கனவே குரு பகவான் அதிசாரம் வாங்கி சற்றையரக் கொழைய நூற்றி முப்பத்தி ரெண்டு நாளைக்கு மேலே கடகத்தில் இருந்துட்டார் அதனால் இப்போ திருப்பி அவர் ரிடாக்சேஷன் ஆகி மிதுனத்துக்கு போயிட்டு கடகத்துக்கு மாறக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஃபஸ்ட்டு குரு பயிற்சி அதுக்கு அடுத்தது இந்த குரு பகவான் உச்சம் பெற்ற குரு பகவான் மாறக்கூடியது சிம்மத்துக்கு மாறுறாரு எப்போ மாறுறாரு அப்படின்னாக்க இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிம்மத்துக்கு மாறுறாரு குரு சிம்மத்துக்கு வர்றது இப்போ ராகு இருக்கிறது சனி பகவானுடைய வீட்டில் இருக்கார் அப்போ சனியுடைய காரகத்துவத்தை எடுத்து செய்கிறவர் ராகு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கேது இருக்கிறது சூரியனுடைய வீட்டில் அப்போ அந்த வீட்டோட ஓனர் சூரியன் சூரியனுடைய காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவங்க அப்படியேற்பட்ட ரெண்டு கிரகங்களும் மாறக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ராகு கேது பயிற்சி இந்த வருஷம் தொடங்கும் போதே பார்த்தோம்னாக்க கிரக நிலவரம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க சந்திரன் ரிஷபத்தில் இருக்காரு குரு மிதுனத்தில் இருக்காரு கேது இருக்கிறது சிம்மத்தில் இருக்கிறாரு அதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் செவ்வாய் பகவான் புத பகவான் சுக்கர பகவான் சேர்ந்து இருக்கிறாங்க இப்போ ஒன்பதாம் இடம் வலுப்பெறுது அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சனி பகவான் இந்த மாதம் வருஷம் பிறக்கக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறு சனியும் ராகுவும் சேர்ந்து இருக்கிறாங்க இப்படியேற்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டங்களில் இந்த வருஷம் மாறப்போகுது ஐயா இந்த வருஷம் பார்த்திங்களேன்னால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும் ஏன்னால் பொதுவாகவே பார்க்கும்போது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அந்த விஷயத்தில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதில் வந்து ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு புதிய இடத்துக்கெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் போகக்கூடிய வாய்ப்புகள் நம்மளுடைய பொருளாதாரம் அதிகமாகக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பால் உற்பத்தி பால் சம்பந்தப்பட்ட உற்பத்திகள் இது அதாவது ஆடை சம்பந்தப்பட்டது இதெல்லாம் வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இராணுவ தளவாடங்கள் அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது இந்த வருஷம் பார்த்தலையானால் சிறிதளவு போர் பதட்டம் அதாவது ஜூன் மாதத்துக்கு மேலே வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஜூன் ஜூலையில் வந்து கொஞ்சம் போர் பதட்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதுவும் வந்து நார்த் ஈஸ்டர்ன் சைடு நம்மளுடைய சைனா பார்டர் அந்த மாதிரியான விஷயங்களும் பாகிஸ்தான் பார்டர் இந்த சைட்லேயும் வந்து நிச்சயமாக பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டமாக அமைப்போகிறது இதோடு பார்த்த இந்த வருஷம் இந்த குருவினுடைய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா குருவினுடைய மாற்றமும் சரி சனியினுடைய மாற்றம் ஏன்னால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறது சனியினுடைய மாற்றத்தினால உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்பும் நிறைய வெளிநாட்டிலிருந்து அதுவும் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லேருந்து இங்கே வந்து அதிகமாக பணம் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வருஷம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த இராணுவ தளவாடங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல வந்து இந்தியா வந்து ஒரு பெரிய சாதனை படைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதுவும் வந்து இந்த ஏர்ஃபோர்ஸ் சைடில் ஏன்னா ராகு வந்து மகர ராகுவாக இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப் போகிறது இந்த வருஷம் கடைசிக்குள்ளே அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே மிகப்பெரிய ஆளுமையை அந்த வான் உறுதி அந்த மாதிரியான விஷயங்களில் வந்து இந்தியா கொண்டு வரும் இந்த வருஷம் பார்த்த இல்லையினால் தங்கத்தின் விலை வந்து ஸ்டெபிலைஸ் ஆகும் இப்போ வந்து ஒரு பதினொன்று பதினொன்றாயிரத்து ஐநூறுரூவா இருக்குது கிட்டத்தட்ட வந்து அது பதினாலாயிரம் ரூபா அந்த ரேஞ்சில் வந்து ஓரளவு அப்படியே ஸ்டெபிலைஸ் ஆகும் ஏன்னால் போன வருஷம் அதிகமாக தங்க விலை ஏறும்னு சொன்னோம் அதே மாதிரி அதிகமாக இருக்குது இந்த வருஷம் பார்த்தேன்னா வெள்ளி விலை ரொம்ப அதிகமாக ஏறும் வெள்ளி விலை பார்த்திங்கன்னா ரொம்பவும் அதிகமாக ஏறக்கூடிய காலகட்டம் இப்போ அதாவது இப்போது நூற்றி எழுபது நூற்றி எண்பது ரூபா ரேஞ்சில் இருக்குதுன்னா இது வந்து முந்நூறுரூவா வரணும் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் இப்போ எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சாயிரம் பாயிண்ட் இருக்கிறது சென்செக்ஸ் இது வந்து தொண்ணூற்றி அஞ்சாயிரம் பாயிண்ட் இருக்கும் போன வருஷம் வந்து ஏற்கனவே சொன்னோம் எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஓராயிரம் பாயிண்ட் இருக்கும்போது எண்பத்தஞ்சாயிரம் பாயிண்ட்டு டிசம்பரில் தொட்டே ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம் நீங்கள் வேணால் எடுத்து பாருங்கள் போன வருஷத்தினுடைய இதுவே இந்த வருஷம் வந்து தொண்ணூற்றி ஐயாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் பாயிண்ட்டுக்குள்ளேயே தான் இருக்கும் மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும் இந்தியனுடைய பங்கு வர்த்தகம் பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளை சார்ந்தே இருக்காது அதாவது முன்னெல்லாம் வந்து வெளிநாட்டுக்காரங்க வந்து பணத்தை போட்டு எடுத்ததுனால தடால் விழுந்துருச்சு இந்த மாதிரியான பேச்செல்லாம் வரும் அதை ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்டார் அதெல்லாம் சொல்லுவாங்க இந்தியர்களுடைய சுய உழைப்பின் பணமே வந்து அதிகமாக போய் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பேஸே க்ரியேட் ஆகி கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சி ஆயிரம் பாயிண்ட்டை தாண்டி போகக்கூடிய அளவிற்கு நம்மளுடைய சென்செக்ஸ் வலுப்பெறும் நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்லாம் ரொம்ப ஏறும் ரியல் எஸ்டேட்லாம் வந்து எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு கால்காணினாலாம் வாங்கி போட்டிருந்திங்கன்னா இப்போ நூறுரூவாய்க்கு வாங்கி போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி கோடீஸ்வரன் ஆகிடலாம் அந்த மாதிரி டிமாண்ட் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும் அதுவும் மெட்ரோ சிட்டிஸ் நியர்பையில் இருக்கக்கூடியது நூறுரூவா வாங்கி போ அதாவது ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் முன்னாடியெல்லாம் வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு வாங்கி போட்டதெல்லாம் இன்றைக்கெல்லாம் வந்து ரெண்டு கோடி மூணு கோடி போகிற அளவுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை காட்டும் இருபது வருஷம் முப்பது முப்பது மடங்கு விலைகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு அதே மாதிரி ஃப்ளாட்டெல்லாம் வந்து வெறிய ரொம்ப அதிகமாக இருக்கும் அதாவது பொருளாதாரத்தில் மிகப்பெரிய எழுச்சி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பேங்கிங் செக்டரில் வந்து அதிகமான லோன்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பேங்கிங் செக்டரில் ஃப்ராட்ஸ் சிலது வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் உண்டு அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பரில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் ஃப்ராட் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் வெளியில் தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்தீங்க இல்லையானால் மொத்தத்தில் பெரிய ஏற்றத்தோடு இருக்கும் இந்திய பொருளாதாரத்தில் பெரிய ஏற்றம் இருக்கும் படைப்புக்கள் நிறைய இருக்கும் ஈச் அண்ட் எவ்ரி டே வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் அப்ஸ் நிறைய வரும் மிச்ச வெளிநாட்டு அதாவது இந்திய க விஷயங்கள் எல்லாத்தையும் தாண்டி போகக்கூடிய அளவுக்கு இந்தியா மிகப்பெரிய வல்லரசாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையப்போகிறது சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்றங்கள் வருது அப்படின்றத பார்க்கலாம் தனுசு ராசினியர்கள் மூலம் போராடம் உத்திராடம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதியே குரு இந்த வருஷம் ஆரம்பிக்கும் போது சம சப்தமத்தில் குரு பகவான் வக்கரகதியில் இருக்கிற இந்த வருஷமே வந்து ஏற்றமான வருஷம் என்ன ஏற்றமான வருஷம்னா ஏழாம் இடத்தில் குரு பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார் உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்று போகிறார் தீர்க்கமான சிந்தனை எடுத்த காரியங்களில் வெற்றி உடல் நலத்தில் ஏற்றம் இது எல்லாமே நிச்சயமாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எந்த காரியத்தை தொட்டிங்கன்னாலும் அந்த காரியத்தில் வெற்றி இருக்கும் ஷேர் மார்க்கெட்டு அதை தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் பெரிய ஏற்றங்கள் கிடைக்கும் எதிர்பாலனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷம் பார்த்திங்களேனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு பெரிய ஜாக்பாட் வாட் அடிக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஏன்னா எட்டாம் இடத்தில் குரு பகவான் போனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடத்தில் உச்சம் பெற்று போகிறார் அதனால் மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதோடு பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால வெளிநாடு வெளிவூர் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்க பர்மனெண்ட் ரெசிடென்ஷிப் இந்த வருஷம் பார்த்துட்டு இருந்தாங்களே ஆனால் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த வருஷம் வந்து அதாவது கடைசியில் அதாவது அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்த இல்லையானால் கண்டிப்பாக ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் வரும்பொழுது வெளிநாடு போய் படிக்கக்கூடிய யோகத்தை கொடுக்க போகிறார் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் தந்தையினுடைய சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு தந்தையினுடைய வியாபாரத்தில் உங்களுடைய ஆளுமை நல்லபடியாக இருக்கும் இந்த ட்ரெடிஷ்னலாக வந்து இது ப வியாபாரம் பண்ணுறவங்க அதாவது இந்த இது கோல்டு மர்ச்சன்ட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் தங்க நகாசு வேலைகள் செய்பவர்கள் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதுவும் பேங்க்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய மாறுதல் இருக்கும் உங்களுடைய உழைப்புகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வருஷம் உங்களுக்கு ப்ரமோஷன் வந்து டிரான்ஸ்ஃபரும் ஆகும் இந்த வருஷத்தில் பார்த்த இல்லையானால் அக்டோபருக்கு மேலே டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு அது தவிர படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் நிச்சயமாக அமைய போகிறது இந்த வருஷத்தில் உங்களுக்கு இன்னொரு பெரிய மாற்றம் என்ன அப்படின்னா மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நாலாம் இடத்துக்கு போகிறார் என்ன சார் இது இவ்வளோ நேரம் நல்லதாக சொல்லிட்டு அர்த்தாஷ்டம சனி சொல்கிறீங்களா கவலைப்பட தேவையில்லை நாலாம் இடத்தில் வரக்கூடிய சனி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று இடையூறை கொடுப்பார் மன கிளேசத்தை கொடுப்பார் மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும் உடல் உழைப்பு அதிகமாக இருக்க இருக்க உங்களுக்கு வந்து நிச்சயமான வெற்றிக்கு உண்டான வழிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அடையணும்னாலும் ஒரே ஒரு தடவைக்கு ரெண்டு தரம் ரெண்டு தடவைக்கு நாலு தரம் வந்து அதை வந்து அதை சார்ந்து நீங்கள் ஓட வேண்டியிருக்கும் இதன் மூலியமாக உங்களுடைய வெற்றியின் இலக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வருஷத்தில் மாற்றங்கள்னு பார்த்தோம்னா இன்னொரு பெரிய கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேது அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்துல கேது பகவானும் வர இதனுடைய மாற்றங்களும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல போகக்கூடிய குருவினுடைய மாற்றங்களும் எந்த அளவுக்கான மாற்றத்தை கொடுக்கும் அதை தவிர அவங்களுடைய உங்களுடைய தசாபக்தி அந்தரம் சூக்மம் அதாவது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு சற்று பின்தங்கி இருந்தது அதாவது நல்ல ஒரு ஏற்றத்தோடு இல்லை அப்படின்னா அவர்களுக்கு எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்றதையும் ஐயா கிட்டே கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க தனுர் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு வரது அதி அற்புதமான சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்கள் எண்ணங்கள் எல்லாமே பிரம்மாண்டம் பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் கடந்த காலகட்டங்களில் ராகு இருந்தாரு எடுக்கின்ற முயற்சிகளில் சின்ன பின்னடைவுகள் இருக்கும் ஆனாலும் இறுதி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னு கேட்டிங்கன்னா குருவுடைய பார்வை இருந்துச்சு அப்போ முயற்சிகள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எடுக்கின்ற காரியங்களில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கொடுத்த காரியத்தை முடிக்கிறவர்களும் மாட்டீங்க ஆனாலும் சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்கும் ஆனால் எண்ணங்கள் எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும்பொழுது பிரம்மாண்ட எண்ணங்களின் போது சின்ன சின்ன தடங்கல்கள் வந்தால் அது பெரிய பிரச்சனையை தராது அடுத்தது பார்த்தோம்னாக்க குரு பகவான் நல்ல நிலையில் இருக்காரா குரு பகவான் நல்ல நிலையில் இருக்காரு அர்த்தாசம சனி வந்தாலும் குருவின் பார்வையில் சனி பகவான் இருக்கிறதுனால அஷ்ட அர்த்தாசம சனியுடைய பாதிப்பு பெரிய அளவுக்கு இருக்காது பயப்பட வேண்டிய தேவையில்லை கேது பகவானை பொறுத்த அளவுக்கு மாறுறாரு மாறக்கூடிய இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு எட்டாம் இடத்துக்கு மாறுறாரு கேது எட்டுக்கு மாறுறது மிக சிறப்பாக மிக சிறப்பு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் இறை வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் அதாவது பத்ரிநாத்து கேதார்நாத் மானசர்வரு இதை மாதிரி சார்தாமு இது எல்லாமே போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் குலதெய்வ வழிபாடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் திடீர் திடீர்னு எதிர்பாராத பணவரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் தனுர் ராசிக்காரங்களுக்கு அற்புதமாக இருக்குமா அற்புதமாக இருக்கும் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ கிடைக்கக்கூடிய பலன்களின் தன்மையை குறைக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காஞ்சிபுரம் பக்கத்தில் அரக்கோணம் பக்கத்தில் இருக்கிற கோவிந்தவாடி அகரம் அப்படின்ற ஒரு இடம் இருக்குது இது பாலாற்றின் கரையில் இருக்குது அங்கே காஞ்சி மகாபெரியர் ஸ்ரீ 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 சந்திரசேகர சரஸ்வதியினால் நிறுவப்பட்ட தட்சிணாமூர்த்தி இருக்கார் அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபட வேண்டிய காலகட்டங்கள் வியாழக்கிழமை ஏதாவது ஒரு வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேக திரவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வாங்க சாமி எனக்கு அவ்வளோ தூரம் காஞ்சிபுரம் பக்கத்தில் கோயந்தவாடி அகரம் போகிறது சிரமம் அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு ஈஸ்வரன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலையில் குரு ஹோரையான ஆறு ஏழில் போயிட்டு மூணு நெய்தீபம் ஏற்றிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிடுவாங்க மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையில் ஒன்று ஐம்பத்தி நாலு எண்ணிக்கை இல்லாட்டி நூற்றி எட்டு எண்ணிக்கை உள்ள வெள்ளை மூக்கு கடலை மாலை வாங்கி குருவுக்கோ அல்லது குருவின் அதிதேவதான தட்சிணாமூர்த்திக்கோ சாத்திட்டு வாங்க இதை தவிர நீங்கள் இந்த வெள்ளை மூக்கு கடலையில் சுண்டல் பண்ணி ஒவ்வொரு மாதத்துலையும் கடைசி வியாழக்கிழமையில வரக்கூடிய பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணிவிட்டு வாங்க அதே போல் மடாதிபதிகளை கண்டு தரிசனம் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குருமார்களை கண்டு தரிசனம் பண்ணக்கூடியார்கள் அவர்கள் ஆதீனங்களாக இருக்கட்டும் அல்லது ஆச்சாரியார்களாக இருக்கட்டும் அல்லது ஜீயர்களாக இருக்கட்டும் இந்த காலகட்டங்களில் போய் இவங்களை சேவிச்சிட்டு வந்தோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகள் வந்த பிரச்சனைகள் அத்தனையுமே விலகுமா விலகும் இதை தவிர நம்ம குருவை வந்து பிராமண குரு அப்படின்றோம் அப்போ வேதத்தை ரசிக்கணும் இந்த வேத பாடசாலையில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாதரத்திற்கு உண்டான மளிகை சாமான்களை வாங்கி கொடுங்க ஒரு பன்னெண்டு மாதத்துக்கு வாங்கி கொடுங்க ஒவ்வொரு மாதமும் வாங்கி கொடுங்க கோசாலையில் உள்ள கோவுக்கு புல் தவிடு தீவனங்கள் மற்றும் ப அகத்திக்கீரை இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வாங்க இந்த எளிய பரிகாரங்களை செஞ்சுனாக்க தசாநாதன் புத்திநாதன் அந்திரநாதன் சூட்சிமண்ணாதனால் கிடைக்கக்கூடிய பலனின் கெட்ட பலன்களோட தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை செய்யுங்க சரி இந்த தனுர் ராசிக்காரங்களுக்கு இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தாறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தாறு வரையிலும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுபலன்கள் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளோட அஷ்ட கேஎஸ் அய்யங்காரவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது தனுர் ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம் ஏன்னா ராசிநாதன் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கார் ஆரம்பிக்கும் பொழுதே பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கார் அதுக்கப்புறம் எட்டாம் இடத்துல போனாலும் உச்சம் பெற்று போகிறதுனால எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும் அதை தவிர உங்களுக்கு வந்து தீர்க்கமான சிந்தனைகள் அமையும் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு பர்மனெண்ட் ரெசிடென்ஷிப் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உடல் உழைப்பு மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு தடவைக்கு நாலு தடவை படிக்கிறது நல்லது ஏன்னால் மன கிளேசங்கள் வரும் மன அழுத்தங்கள் வரும் உடல் உடல் அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரெண்டாம் இடத்தில் வரக்கூடிய ராகு பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது பேச்சில் தடிப்பு பேச்சுக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் எடுத்த காரியங்கள் அனைத்தும் முடியும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் தந்தையின் சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாஸ்டர்ஸ் டிகிரி அந்த மாதிரியான மேல் படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எதிர்பாலனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் திடீர் பண வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷேர் மார்க்கெட்டு மறைந்த இடத்துல இருந்து பொருள் வர்றது இந்த மாதிரியான விஷயங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அக்டோபருக்கு மேலே இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் மொத்தத்தில் இந்த தனுஷ் ராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த வருஷம் வந்து ஒரு தொண்ணூற்றி ஐந்து சதவீத மாற்றங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொடுக்கும் அப்படின்னு இந்த சக்தி யோஜனை குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம்